இப்ப தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்களே, தியானத்தினால என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் சாமி?
தியானம் என்பது என்னன்னா, பணத்தை அச்சடிக்கக்கூடிய மிஷின் இல்ல, பணம் எப்படி அச்சடிக்கப்படுகிறதுன்ற அறிவை சொல்லிக் கொடுப்பது.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த தியானம் வந்து உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கும்னா, ஒவ்வொன்றும் உண்மையாவே என்ன அப்படின்றத சொல்லி கொடுக்கும். சொல்லி கொடுத்த அறிவுலயே நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, சொல்லி கொடுத்த அறிவு மட்டும்தான் உங்கள் கண்களுக்கு தெரியும். ஒரே பொருளை பல லட்சக்கணக்கான ஆங்கிள் பார்க்கலாம். ஆனா நீங்க ஒரே ஆங்கிள் தான் ஒரு பொருளை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மீதி இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஆங்கிள் எப்ப பார்க்க போறீங்க? நான் ஏன் பார்க்கணும்னு கேட்காதீங்க. நீங்க இந்த பொருளை பார்க்க வேணாம், பார்க்க வேண்டிய பொருளை பார்க்கணும் இல்ல. நான் சொல்றது புரியுதா?
புரியுது, புரியுது.
அப்ப ஒரு மனிதன் எங்க வந்து மிஸ்டேக் பண்றான் அப்படின்னா, கற்றுக்கொண்ட அறிவை வைத்தே இந்த உலகத்தை அணுகும் போது, கற்றுக்கொண்ட அறிவை வைத்தே ஒவ்வொரு பொருள்களையும் அணுகும் போது, கற்றுக்கொண்ட அறிவை வைத்தே அலட்சியமாக அணுகும் போது, அந்த ஆக்சுவல் சுச்சுவேஷன், அந்த பொருள், அந்த மனிதர் உண்மையாகவே தரக்கூடிய பொக்கிஷத்தை இழந்து விடுகிறார். நீங்க எப்ப ஐடென்டிட்டி இல்லாம காலியா ஒரு பொருளையோ ஒரு சூழ்நிலையோ போய் நீங்க அணுகுறீங்களோ, அப்பதான் அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை புரியும். நீங்க உண்மைத்தன்மை இப்படி உங்க வாழ்க்கையில நீங்க போற ஒவ்வொரு இடத்துலயும் உண்மைத்தன்மையை பார்க்க கத்துக்கிட்டீங்கன்னா தான் ஒவ்வொரு விஷயத்துலயும் பார்க்க கத்துக்கிட்டு, ஒரு சில நேரத்துல உண்மைத்தன்மையை பார்ப்பீங்க, ரியாக்ட் பண்ற சுச்சுவேஷன் இருக்கும், சில நேரத்துல பண்ண முடியாத சுச்சுவேஷன் அமைதியா வர மாதிரி இருக்கும். ஆனா you have to find the truthfulness in each and every situations of your life.
ம், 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 ம்.
நம்ம அதை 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 தவற விடும் போது நம்ம வந்து வாழ்க்கையில் கோட்டை விட்டு விடுவோம்.
ம்.